ஒற்றை நிலவின் மேல் இரண்டு மேகங்கள் ஒளியாக
நான் மெழுகா
விதி அழகாக விளையாடுதே. பூவே உனக்காக.
உனக்காக. மெல்லிய ஆண்மகனை பெண்ணுக்கு பிடிக்காது முரடா உன்னை ரசித்தேன்.
நீ தினமும் இந்த டைம் தானே வருவ?
ம், இன்னைக்கு நான் வர்றதுக்கு பட்டப்பாடே எனக்கு தான் தெரியும்.
ஏன் உங்ககிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களோ?
ஆமாம், யார்கிட்டயுமே பேச விட மாட்டாங்க. நான் உங்ககிட்ட பேசுகிறதே அதிசயம்தான்.
ஓ அப்படியா? வீட்டில் செல்ல பிள்ளையா நீங்க?
செல்ல பிள்ளைன்னா நம்மளை விரும்பாமல் போயிடுவாங்களோ? இல்லை இல்லை, எனக்கு ரெண்டு அண்ணன், ரெண்டு அக்கா, ஒரு தம்பி. வீட்டில் கஷ்டம். நான் எதுவும் தப்பானது ஆகிடக்கூடாதுல்ல, அதனால தான்.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆனால் எனக்கு உங்கள் கூட வர்றது ரொம்ப பிடிச்சிருக்கு.
<laughs> ம் சரி சரி.
சரி, காலேஜ் வரப்போகுது, என்னை இங்கேயே ட்ராப் பண்ணிடுங்க, நான் போயிடுவேன்.
இல்லை, காலேஜ் பக்கத்துலேயே கொண்டு போய் விடுறேனே.
ஐயையோ, வேண்டாம் வேண்டாம், இங்கேயே நீங்கள் நிப்பாட்டுங்க, நான் நடந்து போயிடுவேன்.
தாரா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே கொண்டு போய் விடுறேன்.
இல்லை, நான் வர்றது யாருக்கும் தெரிய வேண்டாம். அப்போ தானே நாளைக்கு உங்கள் பைக்கில் வர முடியும்.
ம் சரி.
அப்பாடா, நம்ம வந்ததை யாருமே பார்க்கல. ம், நல்ல நேரம். மீனாவும் ராதாவும் பார்க்கவே இல்லை. குறிப்பாக ராதா பார்க்கவே இல்லைப்பா. அவள் லவ் பண்ணுறவன் கூட நான் பைக்கில் சுற்றுறேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். ஏ தாரா. ஆமா, நீயாடி? ஒன்னெல்லாம் பாதவத்தி கொஞ்ச நேரத்தில் பயம் வச்சுட்டாப்பா. ஏய் தாரா, நான் கூப்பிட்டது கூட தெரியாம நீ என்ன ஏதோ ஒரு கனவு லோகத்தில் இருக்க? என்ன இன்னைக்கு சீக்கிரமா அந்த மாதிரி இருக்கு? இன்னைக்கு என்ன அப்பா சீக்கிரம் கொண்டு வந்து விட்டுட்டாங்களா? ஆமாம், எங்கள் அப்பா சீக்கிரம் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்கடி. அவங்களுக்கு ஏதோ வேலை இருக்கான். ஐயோ, நாங்களாம் பஸ்ஸில் வரதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுதுடி. பஸ்ஸு அங்கேயே இறக்கி விட்டான். அங்கேருந்து நடந்தே வரோம். நீலாம் ரொம்ப கொடுத்து வச்சவடி. உங்கள் அப்பா கார்லேயே கொண்டு வந்து விட்டுறாங்க. ஆமாடி, எங்கள் அப்பா சீக்கிரம் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அடியே, என் கூட தாண்டி வந்த? திடீர்னு எங்கிட்டி போன?
அதுவா, என் ஆளை போய் சைட் அடிச்சுட்டு வரேன்டி. அவங்க இப்போதான் வந்திருப்பாங்க போல இருக்கு. இவ்வளோ அழகா இருக்காங்க தெரியுமா அந்த ஒயிட் கலர் ஷர்ட்ல.
அடியே, வர வர உன் அலப்பற தாங்க முடியல பார்த்துக்க. என்னைக்கு மேம்கிட்ட மாட்ட போறியோ தெரியல.
வாயை வச்சிட்டியா? உன் விளங்காத வாயை கொண்டு வச்சிட்டியா? போ, இன்னைக்கு எப்போ மேம்கிட்ட மாட்ட போறோன்னு தெரியலையே.
ஏய் ராதா, நீ ஒருத்தங்க பைக்கில் வந்தியே, அவங்க யாருடி?
என்னது, பைக்ல வந்தாளா?
ஆத்தி, இவ மாட்டி விட்டுட்டாளே. இவ பார்த்துருக்காளே. ஐயோ, இதை மாதிரி எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியலையே. நான் இன்னைக்கு செத்து. ஏய் தேஜு, நீ தெரியாம வேற யாராட்டும் பார்த்துருப்ப. இவ அவ அப்பா காரில் தான் வருவா. இல்லையே, நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தனே. இவா ஒருத்தங்க பைக்கில் தானே வந்து இறங்குனா. அவ தெப்பக்குளம் இருக்கு பாரு, அங்கேயே இறங்கிட்டா. அங்கேயே இருந்து நடந்துல வந்தா.
என்னது, இவன் நடந்து வந்தாளா? நம்புற மாதிரி இல்லையே. ஆ, இவளுக்கு ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியாது. இவெல்லாம் நடந்துக்கிட மாட்டா. நீ வேற யாராட்டு பார்த்துருப்ப.
ஏய் தாரா, நான் உன்னை தான் பார்த்தேன். இவங்கெல்லாம் கேட்காங்க, நீ வாயை மூடிக்கிட்டு இருக்க. இவங்க நம்ப மாட்டாங்க பாரு. நீ பைக்கில் தானே வந்த? இல்லையே இல்லையே, இவ வேற யாரையோ பார்த்துட்டு சொல்றா. நான் எங்கள் அப்பா காரில் தான் வந்தேன். இவ பொய் சொல்றா, நான் என் கண்ணால பார்த்தேன். ஏய், நீ வேற யாரையாட்டும் பார்த்துருப்பேடி. இவ அவ அப்பா காரில் தான் எப்போதும் வருவா. இந்தா பாரு, நான் என்ன லூசா? நான் தான் சொல்கிறேன்ல, அவ பைக்கில் தான் வந்தா. என்ன இவ ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறா? உண்மையை சொல்லு தாரா, நீ பைக்கில் வந்தியா காரில் வந்தியா? ஐயையோ, வசமாக மாட்டிக்கிட்டோமே. இப்போ மட்டும் நான் பைக்கில் வந்தேன்னு மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான். இவங்களுக்கு தெரிஞ்சது மட்டும் இல்லை, அம்மா கிட்டேயும் போய் சொல்லிடுவாங்களே. ஐயையோ, இப்போ என்ன பண்ணுறது?
உன்னதான் கேட்கும், பைக்லயே வந்த?
ஆ ஆமாம். அப்போ எங்ககிட்ட இல்லைன்னு சொன்னேன்? ஐயையோ, அதுவா, எப்போவும் கார்லேயே வருவேனா, அந்த ஞாபகத்திலே சொல்லிட்டேன். அப்பா இன்னைக்கு காருக்கு பெட்ரோலே போடலை, அதான் பைக்லேயே கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. ஓ அப்படியா, சரி சரி. ம் ஆமாம். ஏய், அது உங்கள் அப்பாவாடி? ஐயையோ, இவ விட மாட்டா போல இருக்கே. இப்போ இவங்கள திசை திருப்பணுமே. ஏட்டி, நான் உங்களுக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கேன்டி. என்னதுடி?
ஏய் சீக்கிரம் எனக்கு காட்டிடி.
ஏய் தாரா, அது உங்கள் அப்பாவா? காது கேட்காத மாதிரியே இருந்துக்கணும்.
ஏய் காட்டிடி. ஏடி எனக்கு ஃபர்ஸ்ட் காட்டிடி, அதுக்கப்புறம் அவளுக்கு காட்டு.
பாரு, எதுக்கு எடுத்தாலும் போட்டி. ஏட்டி, நீ தான் கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க, எப்போ பாரு ஏன்டே ஏண்டி போட்டி போடுற?
ஆ அதுவா, அப்பதான் லைஃப் ஒரு கிக்கா இருக்கும்.
இல்லையே, அது அவங்க அப்பா மாதிரி தெரியலையே, சின்ன வயசு மாதிரிலாம் இருந்தது. இவ ஏதோ இவங்கக்கிட்ட மறைக்கிறா. ஆமாம், தேஜி எதுக்கு சொன்னதே சொல்லிக்கிட்டு இருந்தா? உண்மையிலே தாரா நம்மக்கிட்ட எதுவும் மறைக்காளா?
வரை கனவின் நிலை உனதாய் இங்கு தினம் ஏங்குது மனமுருகிடும் நிலை இது எந்த முதல் முதல் வரும் உயிர் காதலில் உயிரை துளை.